செய்தி அலசல் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் தலைவர் ராஜேந்திரன். இப்போ 2026 தமிழ்நாடு அரசு பத்திரிகையாளருக்கு அடையாள அட்டை வழங்குகிறது. அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். இன்றைக்கி அடையாள அட்டை வழங்குவதில் தமிழக அரசு செய்தித்துறை என்று ஒரு நிர்வாகம் இருக்கிறது. அந்த நிர்வாகத்தில் ஒரு அமைச்சர் இருக்கிறார். அமைச்சர் கீழே பல அதிகாரிகள் இருக்காங்க. ஆனால் நான்காவது தூண் எனப்படும் செய்தித்துறை மிகவும் பின்தங்கி கேவலமாக இருக்கிறது தமிழ்நாட்டில். காரணம், ஒரு பத்திரிகையாளரிடத்தில் பத்திரிகையாளர்களுக்கு ஒரு நலத்திட்டங்கள் தர வேண்டுமென்றால் அதில் உறுப்பினராக இருக்க வேண்டும். உறுப்பினர் சேர்ப்பதற்கு பல கெடுக்குப்பிடிகள், அதாவது பல திட்டங்களை உள்ளே கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த 7.5 கோடி மக்களுக்கும் ஒரு திட்டங்கள் போடுவார் ஒரு முதலமைச்சர். ஆனால் தமிழ்நாடு பூரா ஒரு 5000 பேர் பத்திரிகையாளர் இருப்பாங்க. அந்த 5000 பேருக்கு அடையாள அட்டை வழங்குவதிலும் கூட பாரபட்சம் பார்க்கிறது. காரணம், இவர்களை பற்றி யாராவது எழுதி விடுவார்கள், இவர்களை அப்படியே மட்டம் தட்டி வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மனதில் கொண்டு இதை இவர்களுக்கு அதிகமாக உதவி செய்யக்கூடாது என்ற எண்ணத்தோடு இவர்கள் ஆட்சி நடத்துகிறார்கள். அதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். மேலும் வருங்காலங்களில் இப்பொழுது 2026க்கு அடையாள அட்டை வழங்க வேண்டும். இது எல்லாம் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. காரணம் ஏனென்றால் இதிலே புரோக்கர்கள் நிறையா உருவாக்கியிருக்காங்க. இப்போ கட்சியில் இருக்கிற மாதிரி தான் இதுலேயும் வந்து ஒரு சங்கங்கள் வச்சுருப்பாங்க. பத்திரிகையாளர் சங்கத்தில் நான் தான் தலைவர், போய் செக்ரட்டேரியட்டில் போய் உக்காந்துப்பாங்க. தலைமைச் செயலகத்தை போய் உக்காந்துட்டு நான் சொல்கிற ஆளு கார்டு போடுங்க, நான் காசு வாங்கி தரேன். அப்ளிகேஷன் ஒரு சங்கத்தோட தலைவர் கேட்குறாருன்னா எப்படின்னா, என்கிட்ட அப்ளிகேஷன் கொடுங்க, நான் போய் உங்களுக்கு கார்டு வாங்கி தரேன். அப்போ இவர் ஃப்ரீயாக வாங்கி கொடுப்பாருன்னா அவர் நேராக வாங்கிக்கலாமா அந்த கார்டை? இவருக்கு எதுக்கு கொடுக்கணும்? இவர் அந்த மெசேஜே போட்டிருக்காரு. அப்போ என்கிட்ட வந்தீங்கன்னா நாங்கள் கார்டு வாங்கி தரேன்னு. இது நாங்கள் எங்கள் பல பேர்கிட்ட வந்து எங்ககிட்டே கேட்குறாங்க, இது மாதிரி அவரெல்லாம் வாங்கி தரேன்றாருங்க, நீங்கள் என்னங்க இப்படி சொல்கிறீங்கன்னு. அவர் வாங்கி கொடுத்தா போய் வாங்கிங்க, அவர் 30,000 வாங்குவார் ஒரு கார்டுக்கு, காசு கொடுத்து வாங்கிங்க. இது என்ன கத்திரிக்காய் கடையாங்க அது? அது வந்து நான் கேட்குற கேள்வி என்னென்னா, நம்மளுடைய உரிமை. பத்திரிகையாளன்றது அரசுக்கும் மக்களுக்கும் பாலமாக விளங்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. இந்த பொறுப்பில் வேலை செய்யும் பத்திரிகையாளர்கள் பணம் கொடுத்து அந்த அடையாள அட்டை வாங்க வேண்டும் என்றால் நீங்கள்லாம் எதற்கு அந்த தொழிலிலே இருக்கிறீர்கள்? கேவலமா இல்லை உங்களுக்கு? நான் இதை விட கேவலமாக பேசணும் விரும்பல. காரணம் என்னன்னா, ஒரு பத்திரிகையாளர் அவன் தகுதியை உயர்த்திக்கணுமே தவிர தாழ்ந்து போகக்கூடாது. அன்றெல்லாம் பத்திரிகையாளருக்கு மரியாதை இருந்தது, இன்னைக்கு அந்த மரியாதையே இல்லை. காரணம், இவர்கள் செய்கின்ற வேலைகளினால் அவர்களும் இவர்களை மதிக்கக்கூடாது, இவர்களுக்கு மதிப்பு கொடுத்தால் இவர்கள் நம்மளையே மதிக்க மாட்டார்கள் என்று எண்ணம் கொண்டு இவர்களை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இது எல்லாம் புரியாம ஏதோ ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சிட வேண்டியது. நீங்களாம் என்கிட்ட கொடுங்க, நாங்கள் போய் கார்டு வாங்கி தரோம், கார்டு ஃப்ரீயாக வாங்கி கொடுக்குறோம்னு சொல்லுங்க. ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்னா ஒரு சங்கத்தோடய கோரிக்கை வைக்க முடியும். எனக்கு மட்டும் நான் கேட்க முடியாது. இப்போ என்னையே நான் வந்து எனக்கு கார்டு கொடுத்தா போதும், நான் வந்து வாங்கின்னு போகலாம், அது எனக்கு தேவையில்லை. அந்த கார்டை வச்சு நான் ஒன்றும் பண்ண போறதில்லை. எனக்கு பின்னாடி இருக்கிற பத்திரிகையாளர்கள், ஏழ்மையில் இருக்கும் பத்திரிகையாளர்கள், அவர்களுக்கு உதவ வேண்டும் என்றுதான் நாங்கள் நினைக்கின்றோம். அந்த பத்திரிகையாளர் குடும்பங்கள் வாழ்வாதாரம் சிறக்க வேண்டும். இன்றைக்கு தமிழகத்தில் உள்ள பத்திரிகையாளர்கள் எல்லாரும் வசதி படைத்தவர்களாக இல்லை, ஒரு சில பேரை தவிர. ஆனால் நமது அரசு பத்திரிகையாளருக்கு உதவ வேண்டும் என்றால் பாகுபாடு இல்லாமல் அனைவருக்கும் இந்த அடையாள அட்டை வழங்க வேண்டும், வாரியத்தில் இணைக்க வேண்டும். இப்ப மாவட்ட லெவலில் மட்டும்தான் கொடுக்குறாங்க, தாலுக்கு லெவலில் இருக்கிறவங்களுக்கும் வாரியத்தில் இணைக்கணும். அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியரால் வழங்கப்படும் அடையாள அட்டை வழங்க வேண்டும். இன்னைக்கு சிறு குறு பத்திரிகையாளர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து இப்போ மாத இதழ், பருவ இதழ்லாம் இருக்கு இல்லையா, அந்த பருவ இதழுக்கு வந்து எந்த மாவட்டத்திலையும் அடையாள அட்டை வழங்குவதில்லை. ஏன் கொடுக்க மாட்டாங்க? அவரும் பத்திரிகையாளர் தான், அவர்களும் ஆரணை வாங்கி தான் பத்திரிகை நடத்துகிறாங்க. இவங்க என்ன கேட்குறாங்க, நீங்கள் நடத்தலை, நடத்தாதவங்களும் கொடுக்காதீங்க, நடத்துறவங்களும் கொடுக்கணுமா வேணாமா? அப்போ அதுக்கு எதுக்கு நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க? இந்த கேள்வியெல்லாம் யாருக்கிட்ட நீங்கள் கேட்குறீங்கன்றதும் தெரிஞ்சு தான் கேட்குறீங்களா, தெரியாமல் கேட்குறீங்களா? ஒவ்வொரு பத்திரிகையாளரும் நினைத்தால் உங்களை வீட்டுக்கு அனுப்புவதில் எந்த சந்தேகமும் இருக்காது. காரணம், அவர்கள் எல்லாம் உங்களை உற்று நோக்கி கொண்டு தான் இருக்கிறார்கள். இதில் ஒரு சில அதிகாரிகள் அந்த துறையில் உட்கார்ந்து கொண்டு, இந்த அரசியல் பின்புலத்திலே வந்து உட்கார்ந்து கொண்டு இந்த பிஆர்ஓ எல்லாமே இந்த வேலையை தான் பார்க்குறாங்க. பிஆர்ஓனாவே பெரிய கலெக்டரை விட மேலே, கலெக்டருக்கு மரியாதை கொடுக்கறது இல்லை. கலெக்டர் ராத்திரி பகலும் படித்து ஐஏஎஸ் படித்து ஐபிஎஸ் படித்து வந்து உக்காந்துருக்காங்க. ஆனால் சாதாரண அரசியல்வாதி போடுறாங்க பார்த்தீங்களா பிஆர்ஓ. இந்த பிஆர்ஓ என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம நினைச்சா அவரை தூக்கிடலாம், நம்ம சொந்தக்காரர்கிட்ட சொல்லிட்டா அவரை தூக்கிடுவாங்க. ஏன்னா ஆளுங்கட்சி அப்படி, ஆளுங்கட்சியில் இருக்கிற பிஆர்ஓ அப்படி தான் இருக்கிறாங்க, எதிர்கட்சியிலேருந்து வந்த பிஆர்ஓ அப்படி தாங்க. அதனால தான் ஒட்டுமொத்த பிஆர்ஓவும் வேற ஒரு துறைக்கு மாற்றிவிட்டு டிஎன்பிஎஸ்சி மூலம் தேர்ந்தெடுத்து அவர்களை இந்த பதவியில் அமர்த்த வேண்டும் என்று எங்கள் சங்கத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.